மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம். இது கேதுவோடைய நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். சுக்கிர தசை நடக்குது. குரு பெயர்ச்சி மூணாம் இடத்துக்கு பயிற்சி. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு உபஜயஸ்தானம், சகோதர பாவகம் சொல்லக்கூடிய இடம், முயற்சி அப்படிங்கிற இடம் மூணாம் இடம். இந்த மூணாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறது. அங்கே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மிருகசிரட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். மிருகசிரட நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாய், திருவாதிரை ராகு, புனர்பூசம் குரு. இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு திருவாதிரையில் இருக்கும்போது அந்த நட்சத்திராதிபதியை குரு பார்க்கறது. பதினாறு வயசுல இருந்து ஒரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும், இல்லை இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த சுக்கிர தசையில் இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் படிப்பில் தடைகள் இருந்தால் அந்த தடைகள் நிவர்த்தியாகும். ஏன்னா படிப்பு ரீதியாக ஒரு சில முயற்சிகளை நீங்கள் எடுத்திருப்பீங்க, தடைப்பட்டிருக்கும். ஒரு சில வருடங்களாக படிப்பு சார்ந்து இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா மனக்குழப்பங்களை அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ அந்த மனக்குழப்பங்கள் தெளிவாக இருக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க படிப்பு ரீதியாக. படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறீங்க, ஏன்னா படிப்புக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காகவோ இல்லை குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவோ பார்ட் டைமில் வேலை பார்க்குறவங்க படிச்சுட்டே அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க. தெளிவான எண்ணங்கள் இந்த காலகட்டங்களில் பிறக்கும். இப்போ இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்கனாக்கா அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், திடீர் வளர்ச்சி. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் நம்ம அதுலேயும் கணக்கில் எடுத்துக்கணும். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு அதனால கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அது மாதிரி கிடையாது. குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே அந்த முயற்சி ஸ்தானம் அப்படின்னா மூணாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு எடுக்கும். ஆனால் பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, அது சிறப்பாக இருக்கும். அந்த ஏழாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பை தரும். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்க, அந்த வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு வேலைக்காக முயற்சி பண்றீங்க, அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு சில பேர் வந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணுவாங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானம் தான், அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மறைவு ஸ்தானமாக எடுத்துக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, அப்படி இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ இந்த மூணு வயதில் திருமணம் தடைப்படும் ஒரு சில பேருக்கு. ஆனால் ஏழாம் இடத்தோடு சம்மந்தப்படுறதுனால திருமணத்தை கொடுத்துரும், எந்தவித பாதிப்பும் கிடையாது. ஏழரை சனி நடக்குது, இன்னும் ரெண்டரை வருஷ காலத்துக்கு நீங்கள் திருமணத்தை பற்றி யோசிக்கலாம், திருமணத்தை பண்ணிடலாம்.
இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை அப்படிங்கிறது இது ஐந்தாம் அதிபதி தசை. ஐந்தாம் இடத்துல கேது இருக்கு. இந்த கேது பகவான் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த சூரிய பகவான் ஒரு சில பேருக்கு வந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்கலாம். அந்த கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு ரீதியாக இல்லை திருமண தடைகள், இது மாதிரியான நிறைய தடைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரியான வேலை அமையல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இப்போ வேலை அமையும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்றுமே. இது தொடர்ச்சியாக தசைகள் நடத்துறதுனால அடுத்தடுத்த தசைகள் சூரியன், சந்திரன், செவ்வாய் நடக்கிறதுனால உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். மூணாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் மூன்று நட்சத்திரங்கள் இருக்காங்க. செவ்வாயோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். இந்த ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும் போதும் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் போதும் சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். செவ்வாயோட நட்சத்திரம் ஒரு ரெண்டு மூன்று மாத காலங்கள் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த குரு பயிற்சியானது ராகுவுடைய தொடர்புல இருக்கு. ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்க்கறது, அங்க வந்து ராகுவுடைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இருக்கு. ஏழாம் பார்வையாக குருவுடைய வீட்டை பார்க்கறதும், ஒன்பதாம் பார்வையாக ராகு இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் அந்த வீட்டை பார்க்கறதும் ராகுவையை பார்க்கறதும் உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நீங்கள் மாற்றங்கள் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு ரீதியாக மாற்றங்கள் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால இந்த இளம் வயதில் வரக்கூடிய சூரிய தசை நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். குருவுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் நடக்காமல் தடைப்பட்டிருக்கும். அதாவது சூரிய தசை ஆரம்பிச்சதுலேருந்தே எனக்கு திருமணம் நடக்கலை, அதுக்கு முன்னாடியும் திருமணம் நடக்கலை. இருபத்தி ஆறு வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் நீங்கள் திருமணம் நடக்காமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா, இருபத்தி ஆறு வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இப்போ திருமணம் நடக்கலை. ஒரு சில பேருக்கு இந்த சூரிய தசையில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் வந்து நடக்கலை இது வரைக்கும் அப்படின்னாக்கா இப்போ ஏழாம் இடத்தோடு சம்மந்தப்படுது. ஒரு சில பேர் வந்து திருமண ரீதியாக நிறைய கஷ்டப்படுவாங்க, திருமணமே கூடி வரல அப்படின்ட்டு. ஏழாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால திருமணத்தில் ஏற்றம் கொடுக்கும். திருமணமே நடக்கலனாக்கா இப்போ திருமணம் நடக்கும். அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இந்த காலகட்டங்களில் பிறக்கும். ஒரு சில பேர் வந்து தொழில் தொடங்கி நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. சூரிய தசை எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் ராசிக்கு மறையக்கூடாது, உங்கள் லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால் இந்த தசங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும், வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். வேலை வாய்ப்பு கொடுக்கல, திருமண தடையாக இருக்குது, உங்களுக்கு தொழில் தடையாக இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் சரியில்லை, சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணுது. ஐந்தாம் அதிபதி தசை. இப்போ ஐந்து குடையவன் தசை அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல உங்கள் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா குழந்தை பாக்கியத்துக்கு நிறைய பேருக்கு தடை கொடுத்துருக்கும். இப்போ குருவுடைய பார்வை இருக்குது ஏழாம் இடத்துக்கு. குருவுடைய பார்வை பாக்கியஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால இப்போ குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துரும். குழந்தைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்களில் சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். முப்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை, நாலாம் அதிபதி தசை, சுகஸ்தானாதிபதி தசை. இந்த தசை எப்படி இருக்கும்? ஒரு சில பேருக்கு வந்து கஷ்டங்களை கொடுத்துட்டே இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கு. சந்திரனுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த பத்து வருஷ தசையும் வந்து கஷ்டத்தான் கொடுக்கும். நாலாம் அதிபதி தசை, இந்த தசை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சந்திர தசை அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சந்திர தசை ரொம்ப கஷ்டப்படுத்துது அப்படின்னா அந்த நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய கேது பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும், சந்திரனுக்கு கேது மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா கஷ்டத்தை கொடுக்கும். மறைவு ஸ்தானத்தில் இல்லைன்னாக்கா பத்து வருடங்கள் உங்களுக்கு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த குருவுடைய நகர்வுகள் மூணாம் இடத்துல வேலைக்காக முயற்சி பண்ணீங்களா, வேலையில நல்ல ஒரு மாற்றம். இது வரைக்கும் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு வருவீங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றங்கள் கேட்டிருப்பீங்க, இடமாற்றங்கள் கிடைக்கும். விரயத்துல சனி, பனிரெண்டாம் இடத்துல சனி, ஏழரை சனி, இது வந்து தடைகளை கொடுக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க, தடைகளை கொடுக்காது. குருவுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தசாபுத்தியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அது மாதிரியான பாதிப்புகள் வந்து விலகுவீங்க. வேலை வாய்ப்பு ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினைச்சாலும் சரி வெளிநாடு போகலாம். நிறைய பேருக்கு வந்து சந்திர தசையில் வெளிநாடு போகிற வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது சம்பள உயர்வு, இது மாதிரி. ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருக்க சந்திரன், உடல்நல தொந்தரவுகள், தொழில் ரீதியாக கடன், இது எல்லாமே நிவர்த்தியாகும் இந்த காலகட்டங்களில். சந்திர தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகளுக்கு வெற்றி. குரு ராகு கனெக்ட் ஆகுது. குருவுடைய பார்வை படக்கூடிய இடங்கள்ல எல்லாமே ராகுவுடைய நட்சத்திரம் ராகு இருக்கு. இந்த சந்திர தசையில கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சிருப்பீங்க, இல்ல நிறைய நெருக்கடிகள் இருப்பீங்க, திருமண வாழ்க்கையில நெருக்கடிகள், இது எல்லாமே தீரும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்க, ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். ஏழாம் இடத்தோட சம்மந்தப்படுது. இப்ப நண்பர்கள் வழியில பிரச்சனைகளை ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். ஏழாம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்கு. திருமண ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். கூட்டுத்தொழில், நண்பர்கள் வட்டாரத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். நாற்பத்தி ஒரு வயசுல இருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் செவ்வாதசை. இந்த செவ்வாதசை ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை. இதுல ஒரு சில பேருக்கு வந்து மனக்குழப்பங்களை கொடுத்துருக்கலாம். அந்த மனக்குழப்பங்கள் இருக்காது. வேலை ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு, பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஏழரை சனியாக இருக்கக்கூடிய காலத்துல செவ்வாய் தசை அஷ்டமாதிபதி தசையாக வர்றதுனால ஒரு சில தடுமாற்றங்களை கொடுத்துருக்கலாம். இந்த குருவுடைய நகர்வுகள் அந்த தடுமாற்றங்கள் இருக்காது. தசா ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். தொழில் ரீதியாக கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடன் சுமை குறையும்.
பண வரவுகளை கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. வீடு கட்டக்கூடிய அமைப்பு, இது மாதிரி ப்ராப்பர்ட்டி ரீதியாக என்னென்னலாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, செவ்வாய் தசையில யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த குருவுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது, குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தி எட்டுலேருந்து அறுபது வயசு வரைக்கும், அறுபது வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ரெண்டு பலன்களா. இந்த ராகு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆறு வருடங்கள்ல நிறைய பேருக்கு கெடு பலன்களை கொடுக்கும். முன்னாடி பன்னெண்டு வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி ஆறு வருடங்கள் கெடு பலன்களை கொடுத்துரும். முன்னாடி பன்னெண்டு வருஷத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு வருது அப்படின்னாக்கா அந்த சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணாலும், இப்போ சனியோட வீட்டில் ராகு, வீடு கொடுத்த கிரகம் ரெண்டாம் இடத்துல, இந்த ராகு பகவானுக்கு குருவுடைய பார்வை அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள். இது வரைக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தொல்லைகள் இருந்திருக்கு, உடல்நல தொந்தரவுகள், சொந்த பந்தங்களை நிறைய நெருக்கடிகள், இது எல்லாமே இப்போ தீர்வுக்கு வரும். நல்ல ஒரு முன்னேற்றம். குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ராகு தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த குருவுடைய பயிற்சி அப்படிங்கிறது அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்போ கடன் பிரச்சனை அதிகமாக தீரும். இப்போ ராகு தசையில நிறைய பேர் வந்து கடன் பட்டிருந்தீங்கன்னாக்கா இந்த கடன் பிரச்சனையெல்லாம் இப்போ இருக்காது, கடன் தொல்லைகள் இருக்காது, உடல்நிலை சம்மந்தப்பட்ட நோய் நொடி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. தொழில் ரீதியாக ஏற்றம் உண்டு. விவசாயம் செஞ்சாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் இந்த அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். இந்த ராகு தசையில அறுபது டு அறுபத்தி ஆறு பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, இந்த ஆறு வருடத்துல நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. அந்த கஷ்டத்துல இப்போ குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி அமோகமா இருக்கும். பண வரவு, கொடுத்த பணம் வர்றது, வாங்கின பணத்தை வட்டி மூலமாக கொடுக்கறது, லோன் மூலியமா நீங்க பணம் வாங்கியிருப்பீங்க, அந்த பணம் வந்து கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அதுக்குண்டான வருமானம் வரும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. நோய் நொடி பிரச்சனைகள் இந்த ஆறு வருடத்துல ஒன்று நோயை கொடுத்துருக்கும், இல்லைன்னா கடனை கொடுத்துருக்கும். சனியோட வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய கஷ்டங்கள், அதிகப்படியான கஷ்டங்கள். இப்போ ராகு மேல குருவுடைய பார்வை இருக்கு. இந்த குருவுடைய பார்வையினால அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த ராகு தசையில இருக்கக்கூடிய நபர்கள். அறுபத்தி ஆறு வயசுல இருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த குரு தசைங்கிறது அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். நீங்க எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, இப்போ வந்து வீடு கட்டணும்னு எதிர்பார்ப்பீங்க, அந்த வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்காமல் இருக்க அந்த சுப விசேஷம் நடக்கும். பசங்களுக்கு வந்து திருமணம் பண்ணி பார்க்கறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஏதோ இப்போதைக்கு எதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். உடல்நிலை தொந்தரவுகள் ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும், மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் இருந்திருக்கலாம். அந்த மருத்துவ செலவுகள் கம்மியாகும். சொத்து ரீதியாக, ஏன்னா பாக்கியஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது, சொத்து ரீதியாக ஒரு சில பேருக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு, அந்த ப்ராப்ளம் இருக்காது. பூர்வீக சொத்து வர்றது, சகோதர சகோதரிகள் மூலமா இது வரைக்கும் இந்த சொத்து ரீதியாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது வந்து நல்ல ஒரு தீர்வு கோரும். இந்த நேரங்களில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள் எல்லாமே இந்த குரு தசையில அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல பத்தொன்பது வருடங்கள் சனி தசை. சனி தசையில மூணாம் இடத்துல குரு பகவான், முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான். அமைதியை காக்கக்கூடிய டைம் அப்படின்னு சொல்லலாம். மனசு அமைதியாக இருக்கும், தெளிவான முடிவு எடுப்பீங்க. இது வரைக்கும் மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், குருவுடைய பார்வை ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது, பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறது, பதினோராம் இடத்தை குரு பார்க்கறது. இந்த டைமில் ஒரு சில பேர் தொழில் பண்ணிட்டு இருந்தா அந்த தொழில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, அந்த வளர்ச்சிகள் இந்த காலகட்டங்கள் நல்லாயிருக்கும். உடல்நிலை தொந்தரவுகள் கொடுத்துருந்தா, நோய் நொடி பிரச்சனைகள் கொடுத்துருந்தா, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. சொத்து ரீதியாக ஒரு சில பேருக்கு பாதிப்புகளை கொடுத்துருக்கும். நிறைய மனசளவில் ரொம்ப உடஞ்சி போயிருப்பீங்க. இது மாதிரியான பாதிப்புகள் வந்து வெளியே வருவீங்க. மதிப்பு மரியாதை, இது வரைக்கும் உங்கள் சொல் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்காது, இப்போ மதிப்பு மரியாதை இருக்கும். பனிரெண்டாம் இடத்துல சனி, அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். குருவுடைய நகர்வுகள் இப்போ ஏழரை சனி தான் மூன்றாவது சுற்று சனி. இதில் உடல்நிலை தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, குருவுடைய பார்வை மூலயமா தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். நன்றி.